உன்னால நான் மூணு பொண்டாட்டியா டைவர்ஸ் வந்துடு. என்ன கேவடிங்க கேவடி சொன்ன கேவடி முன்னாடி. ஐயா ஐயா.
அட சதிகாரா.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை நடை செய்த லீலை, தேடி வந்த வேலை நடை செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி பொழுதில் நனைந்ததடி உயிரே.
உயிரே.
சிறைய கதவுகளை திறக்க ஓடி வந்த சிறையில் சிக்கிக் கொண்டேன் அம்மா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்த வழியில் மாட்டிக்கொண்டேன் நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை காத்திடும் பிரிவதில் இனிமை காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே தூண்டி விழுவது சரியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா. உள்ளத்தை திருத்திட பாருக்குள் எவருண்டு சொல்லம்மா.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வெடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை வெடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததம்மா, புழுதியில் அணைந்ததம்மா.
வீணை அடிகிறது, விரதம் வேகிறது, நாதம் வீசுகிறேன் வாராயோ. புயலும் அடிக்கிறது, கடலும் ஒதுக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பிள்ளை அறிய துடிக்கும் தீபம் போல மனம் அழைக்கிறது. என்னை இழந்த பிள்ளை உன்னை காத்தவனை அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்று, வாழ்வது ஒரு முறை உனக்கென மாமனே.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை பெடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை பெடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததம்மா, உறுதியில் நனைந்ததம்மா.
உயிரே ஆண்டவா, என் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை காலம் இப்படியே இருக்க வேண்டுமோ? தினமும் முள்மீது நடக்கும் வாழ்க்கையை போல் என் வாழ்க்கையை மாற்றி விட்டாயே அப்பா.
ராஜா, நான் தான் துரதிருஷ்டவாளி பூங்குழலி வந்திருக்கிறேன்.
அடி பாவி சதிகாரி, என்னை எதற்காக நீ பார்க்க வந்தாய்?
அத்தா, நான் குற்றவாளி அல்ல, நிரபராதி அத்தான். நான் சொல்லு வார்த்தை சற்று பொறுத்து கேளுங்கள் அத்தான்.
அடி பாவி, மறுபடியும் என்ன பொய் சொல்ல என்ன நம்ப வச்சு வந்திருக்க நீ பாவி. ஒரு முறை உன்னை வாழ்க்கையில் நம்பி வந்திருக்க நான் பட்ட பாடு போதாதா? தயவு செய்து விட்டு போய்விடுது.
நம்பினால் தான் அத்தான் வாழ்க்கை. அத்தான், நடந்த உண்மையை எடுத்துரைக்கிறேன். கேட்டவர்களை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் உங்களுடைய விருப்பம் அத்தான். ஏற்றுக்கொண்டால் உயிர் வாழ போகிறேன், இல்லை என்றால் மண்ணோடு மறைய போகிறேன். அத்தான், நடந்த உண்மை என்ன தெரியுமா? நானோ தனிமையில இருந்து என் தாய் மாமா என்னிடம் ஓடோடி வந்தார். உதவி என்று கேட்டார். என்ன உதவி என்று நான் கேட்டேன். நான் காதலித்த பெண்ணோ எனக்கு துரோகம் செய்துவிட்டு மற்றொரு ஆடவனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள். அவளை மறக்க முடியவில்லை. அவளோடு சேர்ந்து நான் வாழ வேண்டும் என்றால் வழி நீதான் செய்ய வேண்டும் என்று கேட்டார். என்ன வழி என்று நான் கேட்டேன். ஒரு காதல் கடிதத்தை எழுதி கொடுத்தால் அந்த காதல் கடிதத்தை அந்த காதலிடம் கொடுத்து அவள் திருமணத்தை தடுத்து நிறுத்தி அவளோடு சேர்ந்து வாழ வழி கிடைக்கும் என்று உதவி என்று கேட்டார். நானும் தாய் மாமாதானே என்று நம்பி காதல் கடிதத்தை எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்தேனா தவிர என் மீது எந்த தவறுமே கிடையாதத்தான். என் மீது உள்ள ஆசையால் அதே காதல் கடிதத்தை கொண்டு வந்து நம் திருமணத்தை தடுத்து நிறுத்தி என் கழுத்திலே தாலி கட்டி விட்டார். சூழ்ச்சி செய்து என் தாய் மாமா தாலி மட்டும்தான் கட்டினார். ஆனால் இதுவரையிலும் அவளுடைய விரல் கூட என் மீது படவே இல்லை. நான் பரிசுத்தமானவளத்தான். உத்தமி, பத்தினி, நளாயினி, நல்லத்தங்கால், அனுசுயா, சந்திரமதி, பத்தினி பெண்கள் எல்லாம் ஆண்டு மடிந்து விட்டார்கள். அவ்வழியிலே நான் ஒரு பத்தினியாக இருக்கின்றேன். அத்தா, ராஜா,
பூங்கோழி, அப்படி என்றால் இது அனைத்துமே திட்டமிட்ட சதியா சூழ்ச்சியா?
நீ ஏற்றுக்கொண்டால் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் அன்று சொன்னதுதான் இன்றும் சொல்லுகின்றேன். உனக்காக என் உயிரையை விட காத்திருக்கின்றேன் அத்தா.
அப்படி என்றால் இது அனைத்துமே சூழ்ச்சியா பூங்கோழி? உண்மையான பாசத்தை புரிந்து கொள்ளாத பாவியாக இருந்து விட்டேன், என்னை மன்னித்து விடு பூங்கோழி.
என்னைக்கா இருந்தாலும் கேட்பேன் அத்தா. எப்படியோ ஒன்று நீங்கள் என்னை புரிந்து விட்டீர்கள் அத்தா. உங்களுடைய தங்கை பொற்கொடியை சாகடித்தது கலா. அது மட்டும் கிடையாது, உங்கள் இரு பார்வையும் எடுத்ததும் கலா. இந்நாட்டிலே நாட்டியக்காரி கலாவும் என் தாய் மாமா சங்கிலி தேவனும் சேர்ந்து கொண்டு இந்நாட்டை அபகரிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து உன் தங்கையை தென்றலை சிறைச்சாலையில் அடைத்து விட்டார்கள். நான் தான் உன் தங்கையை மீட்டேன். அனைத்து உண்மையும் அவள்தான் எடுத்துரைத்தாள். பகைவர்கள் சூழ்ச்சி என்னவென்று தெரிந்து விட்டது. பகைவர்களை பழி வாங்க வேண்டும். செல்லலாம். உங்களுக்கு உறுதுணையாக நான் இருக்கின்றேன் அத்தா.
பாண்டியா புறப்படுங்கள் பாண்டியா.
வாருங்கள் ராஜா.
தங்களையும் தன்னவனையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தால் நாட்டியக்காரி கலா. முகமுடி என செட்டியார் தன்னவனை காப்பாற்றி விட்டேன். அவளை பின்தொடர்ந்து பார்க்கிறேன். என்னென்ன சூழ்ச்சி செய்கிறாள் அவள்.
ஏய்,
இந்த தேவடியா எப்ப வந்தா?
இத்தனை பேரை நான் என்னுடைய கண்ணால பார்த்திருந்தேன். கேவலம் இவனை கவனிக்காது விட்டுட்டேன் அம்மா.
நான் சந்தில
என்னுடைய குடியை கெடுத்த கோட்டை அண்ணி இவனை வாழ விடலாமா?
ஐயோ, அது வேற யாரம்மா? நான் கிடையாது. தனவா.
டேய், நான் தான் கொலை செய்ய தெரியும்.
ஏய்
ஏய், யாரு
ஐயோ, அது யார் யாரோ பாருங்க.
உன்னை விட எடுக்கவே.
தன்னவா
இல்லைங்க இல்லைங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
எப்படின்னா காப்பாத்துப்பா.
என்னப்பா உனக்கு எனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவர்கள் எல்லா இடம் நடக்கிறதே வேற.
ஐயோ தேவடியா கத்தி வச்சுக்கிறா குஞ்சிருவா.
இந்த பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அதை செய்ய நான் காத்திருக்கிறேன்.
ஏன் கழுத்துல தாலி கட்டுறாப்பா?
அப்பாடா
உங்க கழுத்துல தாலி தானே?
கட்டுறா கழுத்துல தாலி.
தன்னவா தாலி கட்டி விடுப்பா. எங்கடா சுத்திங்க?
கொடியே தான் நான்,
இந்த பாருங்க, தாலி தானே கட்டணும், அதுக்குண்டான ஏற்பாடு இப்போதே செய்யுங்க.
கொடியே தான் நான். ஆமா அப்படியா?
உடனே காத்திருக்கிறேங்க.
என் மாலை கட்டிய சக்காத்தியார்களே எனக்கு கல்யாணம் இப்போ. என் வீட்டு சோத்து திரும்பிட்டு போறதுக்கு வரக்கூடாது. ஒரு சவரம் ரெண்டு சவரம் எடுத்துன்னு வராது, அஞ்சு சவரம் பத்து சவரம் எடுத்து வரணும். டேய் தூம் பசங்களை வாயா தூம் பசங்களை நீங்க ஐம்பது சவரம் தரணும் வாய்ப்பு இல்லையா? ஈர்த்து விட்டேன்னு வச்சுக்கோ நடக்கிறத வேற. என் காத்துக்கிட்டு
ஏமா அடி லூசு பெண்ணு
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையன் உன் மேலத்தா லூசா சுத்துறான். காதல் வாராதா காதல் வாராதா
காதல் வாராதா காதல் வாராதா கண்ணே கண்ணே
லூசு பெண்ணே லூசு பையன் உன் மேலத்தா லூசா சுத்துறான் லூசா சுத்துறான் லூசா சுத்துறான்.
நான் லூசு
சொன்னாலும் சொல்லலனாலும் நீ லூசாவே போயிட்ட, லூசா மென்டல் ஆயிட்ட.
யாரு நான் லூசு மென்டலா? நான் சார் நீ பேசுறது ஆ
நான் சொல்ல தேவையில்ல, பாமர மக்கள் பாக்குறாங்கல்ல, அவங்களே சொல்லுவாங்க பைத்தியம் மென்டல் லூஸ் எல்லாமே நீ தான்.
லூசு லூசா சுத்தி கிடக்குறான்.
கீழே பாரு, பாவாடை கட்டு வந்து பாரு, யார் தெரியுது?
அது லூஸ் பாவாடை
பாவாடியா
லூஸ் ஆகுது அந்த பாவாடை.
எவனா வயிற்று பக்கம் மூஞ்சி வச்சிருப்பான்,
ஏய்
மற்றவங்களாம்
அவனு போய் ஏமாத்து.
ஏ சனியனே, உனக்கு எப்படி இருக்குது?
மற்றவங்களாம் எங்க இருக்குது?
கீழே குனிஞ்சு பாரு.
குஞ்சு பாருடா.
ஏய்
எனக்கு கூட அப்படிதான் இருக்குதா?
வயிற்று பாவாடை மூஞ்சியா?
வேற எங்க பக்கம் இருக்கும்?
சார் என்ன என்னை பத்தி சொல்லிக்கிறீங்க பாவம்
ஆ. ஏன்னா அதை கட்டின நீங்க?
சார்? தப்பா நினைச்சாத.
ஏன்
இது யார் பாவம் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என் பாட்டி பாவாடை.
அதை ஏன் நீங்க கட்டின்னு வந்தீங்க?
என் பாட்டி செத்து பத்து வருஷம் ஆச்சு.
சரி.
இந்த பாவாடை கைட்டு இந்த பாத்ரூம்ல ஆணில மாட்டினா பாரு, மாட்டன் மாட்டன் தான்.
ஆ சரி.
நான் பாத்ரூம் போன கை கால் மூஞ்சி கழுவுத்துக்கு இது லிங்கா கண்ணு எடுத்து கட்டணும் வந்துட்டு நான் நான் என்ன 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 சார்?
ம். இன்னொரு சந்தேகம் கேட்ட, இன்னொரு சந்தேகம் கேட்ட தப்பா நினைக்க மாட்டீங்களா?
சார் நான் தப்பா நினைக்க மாட்டேன் சார்.
அதுக்கு இல்லைண்ணே, நீங்க இருக்கிறதே மூன்றரை அடி, உங்களுக்கே அது முக்கா பாவாடை தான் வருது.
ஆ ஆமா ஆ
உங்க ஓயா எவ்வளோ வரை இருப்பா?
ஒரு அடியா இல்ல, இப்ப எங்க ஆயா முக்கியம் போ சார்.
ஆ
எங்கள் பரம்பரையே குள்ளர்கள் பரம்பரை.
எல்லாருமே வா.
ஆ குள்ளர்கள் பரம்பரைன்னா இந்த லோப்ப கூட சிரிக்கிறா. சரியம்மா, அதெல்லாம் போடுமா. இன்னும் என்ன அடி உத கொள்ளு எப்படின்னா கூட செய், நான் அதை பத்தி கவலையே பட மாட்டேன்.
சரி. டேய், குள்ளர்கள் பரம்பரைன்னு சொன்னேன்.
உன் மேல நான் உயிரே வச்சுக்கிறேமா. ஆ
நீ எனக்கு என்ன ஆகுது?
நான் அப்பா பொண்ணு.
நான் என்ன ஆகுது? டேய், ஒரு நாளா நினைச்சு பாடுறா, என்ன அப்பனும் பொண்ணு கூத்தாட வேண்டாம் கூத்தாடினா உன் தாலியா இருக்கு இப்படியே சொல்லி கிடப்பேன்.
ஆ தாலி அட்டா உமா தான் தாலியா இருப்பான்.
ஆ
நான் அப்பன் தானே, உமா போய் தாலி அறுக்க சொல்றது எப்படி அது அப்பனா?
சொல்லு.
பின்ன அந்த அப்பன் தானே.
டேய் சொல்ற அறிவு.
ஏமா ஏமா எனக்கு கேவனிக்கு இன்னும் எப்படிமா? ஏமா நான் உன் ஏக்கமாக்கிறமா? ஏமா
வீட்டுக்கு போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி கவனிக்க சொல்றவ.
உமா கிட்டியா? அது இல்லம்மா, பாட்டியும் கொலை செஞ்ச சொன்னியா? நீ கொலை செஞ்சிட்டியா?
ஆமா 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 ஆமா, அதை மறக்கவே மாட்டேன்.
ஆ அதை பாயிண்ட் பிடிக்கிறப்போ.
நான் கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
சரி சரி சரி, மந்திர பாரு.
எனக்கு கல்யாணம் இப்போ.
கல்யாணம் தானா சார்?
ஆமா,
வணக்கம் சார். சார் நான் ஒரு ரெண்டு ஹவரா பேச போறேன் சார் இங்க.
யாரு நீங்க? நீங்க ரெண்டு அவரு.
ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு அவர் சாலமன் பாப்பையா பேசுவார்னு நினைக்கிறேன்.
அவன் பேர் தான் நானு, அவன் பேர தெரியாது.
அவரு அவருக்கு தெரியுமா அது?
எப்ப பேச ஆரம்பிச்சேன்னா அப்படியே செத்துட்டாரு.
அப்படி என்னதான் பேச போறீங்கன்னு தெரியல. சரி பேசுங்க பார்க்கலாம். ஏன்னா மணி அஞ்சு ஆகி போச்சு,
இருக்கட்டும் சார், ஏழு மணி தான் விட்டா போகுது.
கொஞ்சம் சீக்கிரமா முடியுங்க.
சரி சார்,
தர்மபுரி போண்டாடி உன் தாலி அறக்கும்.
நம்ம எப்போ போகிறோம்? ஏன் தருமபுரி வரட்டுங்க, நம்ம அங்கே போனோம்.
வரும் தூரடா.
அண்ணே நீங்க பேசுறது
ஆ எங்கண்ணா போறா? ரெண்டு ஹவர் பேச போறேன்.
என்ன பாருங்க,
என்ன தரமாங்க?
நீங்க நீங்க பேசுறது பொழுது விடிஞ்சாலும் இன்னைக்கோ நாளைக்கோ இல்லை எப்போவாவது உட்காந்துருந்தாங்க ஒரு அவங்களாம் வீட்டில் போய் பேசணும்.
ஆ ஆ சரி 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 சார்.
அந்த ஆள் அந்த மாதிரி பேசினாரு.
சார் கொஞ்சம் விடு விடு சார், பரவாயில்ல சார்.
ம் சரிண்ணே,
சார் ஆ சார் ஆ
நல்லா நல்லா. ம்
சார் சோடாடா சோடா சோடா
என்னது என்ன வேணும்? சோடா உனக்கு ஒரு கேடா, மூடிட்டு போடா.
சோத்து போட்டு போடா. சார் மரியாதை.
அப்படி அப்படி இல்லைண்ணா, நீங்க பேச ஆரம்பிச்சு ஒரு அரை மணி நேரமா முக்கால் மணி நேரமா போச்சுன்னா கூட சரி அண்ணனும் நாக்கு வரண்டு போடும், தொண்டை காஞ்சி போயிட்டு இருக்கோம், அதனால சோடாவோ ஒரு டீயோ ஒரு இளநீரை வாங்கி தரலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்றும் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உனக்கு சோடா.
அது போடான்றாரு. அது போடா டேவ் அது கூட.
போட
ஏன்னா பேசுறேன் என்ன கொஞ்சம் ஆகும். ஆ மைக்கா வேணாம் வேணாம் வேணாம், நான் அப்படியே பேசுவேன்.
அவர் மைக்கெலாம் பிடிக்க மாட்டாரு.
இந்த நேரத்தில் ஒரு ஒரு கட்டிங் போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ என்ன சாமி?
தொண்டை காய்க்கு வரல, அதனால தான்.
ஆ
சரி
நல்ல செய்யலு இலக்கணம்.
அம்மா தக்கா வேணுமா பேச போகிற நேரத்துக்கு போய் தட்டி இத்துடனே சிற்றரை முடித்துக்
ம்
எடு தோட்டப்ப கட்டிக்க.
கொள்கிறேன்.
கத்தி இருந்தா இப்படி வெட்டான் அப்படியே. இதான் பேச்சா?
டேய் இதுக்கா சோடா கேட்டா?
ஆ
சரி ஒரு ஜென்மத்தை சீப்பால வர ஏத்து ஏத்துக்கிற பாரா ஏத்துக்கிற பாரா ஜென்மத்தை.
ஆ என் ஊடி தானே சீப்லா வார்த்தை. சத்தியமாக சொல்கிறேன், எதுல சொல்றேன்பா,
என்னண்ணே சரி சொல்லு.
உறுதியாக சொல்கிறேன்.
ம்
இந்த மாலை நான் அடித்து பேசுகிறேன், மாலை அடித்து பேசுகிறேன்.
குரங்க குரங்க குரங்கா நீ ஒரு மாலை இரநூறுவா முந்நூறுவா விற்குது, குரங்கு மாதிரி பிடிச்சி போறேன், நியாயமா இது?
நீ சொல்றது உண்மைதான் சார்.
ஆ சரி.
இரநூறுபா முந்நூறுபா விற்கிது. ஒரு பூ வச்சு கட்டோட பரவாயில்ல, ஒரு டை வச்சு கட்டு துட்டு வாங்கி போடுறாங்க.
ஆ
எவ்வளோ பாதி டைய பாதி பூ, இது முந்நூறு ரூபாய். அதான் இந்த சாமொழி தான் முடி போட்டா. ஆமா ஏமா வாய் நாரில் பழகுறியா? ஆனா பாய் கோரம் பழகுறா பாய். இந்த பூக்களெல்லாம் நினைச்சா பாருங்களா பாய். இந்த சாமலை நான் அன்பளிப்பாக அளிக்கின்றேன்.
டேய் என்னையே கவனி கவனி என்றேன்.
ஆ ஆ
எப்போ உன்னோட இந்த ஹேர் ஸ்டைலை பார்த்தனோ அப்பவே மதிமலை.
ஏம்மா அப்படியே மழகி விட்டாய்.
ஆப்பிரிக்கன் ஸ்டைல் அது
வீடியோக்கார நல்லா எடு,
என்னம்மா அடுப்புல தலை ஒரு
நல்லா எடுக்கிட்டு நல்லா எடு.
எத்தனை இருநூறு ரூபாய், ஐம்பது கிராம் நூறு ரூபாய்.
இரநூறுபா நூறுரூபா
முடி வாங்கத்தே முடி வாங்கத்தே முடி யாரும் கீழே போட்டுறாதீங்கம்மா, உங்க வீட்டு தலையிருந்து வாங்குது.
வாங்குறது.
முடி வாங்கத்தே முடி வாங்கத்தே.
அருமையாக வியாபாரம் பண்ணுறியா?
ஏன் ஐயா
பேசாம அந்த வியாபாரம்.
பண்ணலாம்.
என்னதா?
பேசாம அந்த வியாபாரம் பண்ணலாம்.
கண்டிப்பா உங்ககிட்ட ஓத போட்டு சாவத்து கூட
ஆட்டா டேய் ஆட்டோ அறுத்து விட்டு அந்த வியாபாரம் பண்ணு.
ஆ மயிரோ வந்தனா சூப்பரா இருக்கு.
போட போட.
கேடி நெப்பா
இந்த ஆள் யாருக்கு என்ன ஓசிட்டு வரேன் போ. என்னவா மாலை எடு, என் கழுத்துல தாலி கட்டு, ஊர்வலமாக நீ நான் சுத்த வேண்டும்.
அடே தென்னவா நிறுத்தடா. டேய், நீ யாரு? இந்நாட்டு இளவரச சைலமலை பேரோடு செய்வ.
இந்த குடிய கத்த பையன் வந்தான். இவன் தாலி அறக்கு இவன் போற வேலை திரும்ப போவான். ஆ முடிச்சுட்டா இவனையா?
முடிச்சிடலாம்.
அடியே கலா, எப்பொழுது பார்த்தாலும் கலா கலா என்று நான் உன் நினைவோடு இருக்கின்றேன். கேவலம் எனக்கு துரோகம் செய்துவிட்டு அவனோடு உல்லாசமாக இருக்கின்றாயா?
யாரா பையன் முதல்ல? நீ யார்? நீ முதல்ல? என் வீட்டாண்ட எத்தனையோ பேர் வரான், எத்தனையோ பேர் போறான். வரவன் போறவெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கணும்னா நான் எங்கேருந்து ஞாபகம் வச்சுக்கிறது? டேய் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு சவரமும் செய்யுங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன். ஏன்னா பத்து பேர் என் வீட்டாண்ட வந்துட்டு போறான், அதில் பதினொன்றாவது நீ எடுத்துட்டு போ. டேய் கல்யாணம் முடிஞ்சோட சாப்பாடு போடுவாங்க. டேய் சாப்பாடு போடு நாயே, பார்த்தா சாப்பாடு போட இடத்த விட்டுக்காங்க.
யாரு
டேய் அட உன் மூஞ்சிலியா நீ கைய வைக்க வாத்தா.
ஐயோ கை வாசியா
டேய் என்ன கேட்ட? என்னையே நினைத்து கொண்டிருக்கானா? இவன் யார்? இந்நாட்டு படை தளபதி. இவனோடு காலம் முழுவதும் இருந்தா நாட்டியம் ஆடிதான் பிழைக்கணும். ஏன் அந்த அவசியம்? அவர் யார்? இன்று இளவரசர், வருங்காலத்திற்கு மன்னர். சொத்துக்கு சொத்து வந்து விட்டது, ஆஸ்திக்கு ஆஸ்தி வந்து விட்டது. டேய் பத்து ரூபாய் பணம் இருந்தாப்பா வாத்தா, பத்து ரூபாய் பணம் இல்லைன்னா வாத்தா எட்டு தலைவனை வச்சு எப்போ ஓடுறாங்க ஓட்டுருவேன். அந்த மாதிரி ஆள் நானு. வாத்தா டேய் அம்மால மூஞ்சிலாம் நாயெல்லாம் நாயிடா. வாத்தா ரெண்டு ரூபாய் பிளேடு போய் அம்மா போடா.
கலா? எப்பொழுது நீ எனக்கு துரோகம் செய்துவிட்டு அவனோடு உல்லாசமாக இருந்தாயோ,
வாத்தா நீ எனக்கு வேணாம். டேய் பேசாத குட்டி அச்சு போடு போயிடு.
இனி முதற் கொண்டு இந்த நாட்டில் நீ இருக்கவே கூடாது.
டேய் போயிடு. டேய் போயிடு.
அடி ஜவுடியா, உன்னால நான் மூணு பொண்டாட்டியா டைவர்ஸ் வந்துடி. என்ன கேவடிங்க கேவடி சொல்லிட்டு கேவடி முன்னாடி. ஐயா ஐயா
ஆ ஐ ஆ ஆ
ஐயா உள்ள போதா உள்ள போதா போதா. அடி பாவி, என்ன பார்க்க மாட்டியா நீ பாவி?
ஐயோ அடிக்காத.
எனக்கு
வாடா பாவி, வாடா சதிகாரா,
ஆ ஆ
வாடா சதிகாரா, வாடா சண்டாளா, வாடா நாசக்காரா, வாடா மோசக்காரா.
நான் தான்.
உன்னுடைய வார்த்தையை கேட்டு நல்லவனாக இருந்த நான் நல்லவனாக மாறினேன். ஏன், எதற்காக? இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று ஒரே ஒரு காரணம். பேராசை பெருமைக்கு உழைத்தார்கள். அது என்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. காலம் ஒரு நாள் பழி சொல்லும், அதை உன்னையும் ஒரு நாள் வெல்லும். நான் செத்துறேன்னு யாரும் தார தாரையாகாதீங்க. அடுத்த ஒரு வாய்ப்பு இருந்தா, அடுத்த ஒரு நினைவு இருந்தா, விதையாக முளைத்து மரமாக வளர்ந்து உங்க தாலி அறக்காத போக மாட்டேன். பார்த்தா
என்ன?
நான் சாவு போது
ஓ,
எனக்கு ஒரு முத்து கொடுப்பா.
சாகு நேரத்தில் மொத்தமா? சரி தரமா.
வாத்தா வாடா.
ஐயோ அம்மா,
மாமா மாமா
யாரது? என்னவா பாண்டியா பூங்குழலி, நான் செய்த தவறுக்கு சரியான தண்டனை எனக்கு கிடைத்து விட்டது. தென்னவா பாண்டியா, பூங்குழலி மீது ஆசைப்பட்டேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இவளை நான் தொட்டு தாலி மட்டும்தான் கட்டினேனே தவிர அன்று முதல் இன்று வரை என் விரல் கூட இவள் மீது பட்டதே கிடையாது. இவள் ஒரு உத்தமி, இவள் ஒரு பத்தினி, இவள் ஒரு கலங்காத காவியம், கலங்காத காவியம், கலங்காத காவியம். அது மட்டும் கிடையாது, நான் கட்டிய தாலியை என் கரத்தாலே நானே அறுத்து விடுகிறேன். பாண்டியா, நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னவா, அது மட்டும் கிடையாது, நான் இறந்த பிறகு என் இரு கண்களையும் எடுத்து பாண்டியனுக்கு கொடுத்துவிட்டு, ஏனென்றால் இவன் இரு விழிகளும் போவதற்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேன்.
மாமா, என்ன மாமா?
நான் தான் பார்த்து ரசிக்கவில்லை, என் இரு கண்களாவது பார்த்து ரசிக்கட்டும், இரு கண்களாவது பார்த்து ரசிக்கட்டும், இரு கண்களாவது பார்த்து ரசிக்கட்டும். அம்மா.
ஓடி வந்த வாயுடு ஏனடி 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 ஓடி வந்த வார்த்தைகள் ஓசை நின்று போனது.
அக்கா,
அண்ணா
பிரிந்த நாம் அனைவரும்
அறுவை சிகிச்சை செய்வது கண்கள் நன்றாக தெரிகிறது.
அண்ணா எம்புட்டு அழகா இருக்கீங்க.
பிரிந்த நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
இருவரும் சேர்ந்து திருமணம் செய்து கொள்ளலாம். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தால் என் காதலை நடப்பாதையாக திருப்பதி அழைத்து செல்லலாம் என்று நினைத்து வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும். நீங்கள் இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிட்டு வாங்க. போய் முதல்ல மொட்டை அடிக்க.
இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஆமா,
இல்லற வாழ்க்கை இன்பமாக தொடங்க வேண்டும்.
ஆகட்டும்.
எப்படி தெரியுமா? சின்ன பொண்ணுதான்
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, என்ன நினைச்சி கண்ணஞ்ச வைக்கிற சும்மா சும்மாரி, ஆனந்த காது நினைக்கிறேன் மனமே.
தாகம் கொண்டு தாகம் தாளம் என்று கண்ணு இரண்டும் தண்ணீர் தாகம் கொண்டு தாமரை தேகம் தாளம் என்று கண்ணு இரண்டும் தண்ணீர் சம்மதம் சொல்லுங்க பொண்ணு மணி கையெழு கையெழுமா மங்கையின் காது மன்மதராக மந்திரம் சொல்லட்டுமா?
என் தேவி சின்ன பொண்ணு தான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி, என்ன நினைச்சி கண்ணஞ்ச வைக்கிற சும்மா சும்மாரி.
பாய் பாய் பாய்.
பெருமை கொண்டே பெரிய.